Hi,
Good evening.
இனிய மாலை வணக்கம்.
ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு சிவராத்திரி.
சிவராத்திரி நேத்தே முடிஞ்சிருச்சு.
ஆமா,
கோயிலுக்கு தான் நாம இன்னைக்கு கோயிலுக்கு தாங்க போறோம்.
இன்னைக்கு வந்து அமாவாசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கோயிலுக்கு கிளம்பியிருக்கோம். நாங்க இந்த ஊருக்கு வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து இன்னைக்கு அமாவாசை, அமாவாசைக்கு அமாவாசை பிறந்துருச்சு.
ஃபர்ஸ்ட். ஆமா,
இன்னைக்கு வந்து மயான கொள்ளை.
மயனா கொள்ளை எங்க ஊர்ல. அது ஃபர்ஸ்ட், இந்த வீட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமு.
இது இந்த இந்த வீட்டுக்கு வந்து நாங்க ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பார்க்க போறோம். நிறைய டைம் இவர் சொல்லியிருக்காரு. நம்ம வேற ஏரியால இருந்ததால இதை ரொம்ப பார்த்தது கிடையாது.
ஆமா, இந்த ஊர் மக்களோட மக்களா ஆயிட்டோம்ல, இதுக்கப்புறம் இந்த ஊர் மக்கள் தான் நாங்களும்.
ஆமா,
அதனால இதுக்கப்புறம் மயான கொள்ளை வாங்க, எங்களுக்கு தெரிஞ்சது உங்களுக்கு
வாங்க அப்படியே.
இன்னைக்கு இன்னைக்கு நான் டான்ஸ் கிளாஸ் போகும்போது டாய் வாங்கி
காட்டுறோம், எங்க கூடயே வாங்க அப்படியே.
ஆமா ஆமா, டான்ஸ் கிளாஸ் போகும்போது அவருக்கு இங்க வந்து
கொடுத்தாங்களே.
ஆமா, கோவில் வீடு பக்கத்துலயே இருக்கு, நிறைய கடைக்கு போட்டுறேன்.
இந்த திரு கோவில் திருவிழா நடக்கிறதால நிறைய கடைகள் போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா,
அதுல ஒரு டாய்ஸ் வாங்கினாரு, அதை உங்ககிட்ட சொல்றாரு. நாங்க பாக்குற விஷயத்த உங்ககிட்டயும் ஷேர் பண்ணணுன்றதுக்காக தாங்க இந்த வீடியோ.
ஆ நல்லது, வாங்க.
பார்க்காதவங்க பாருங்க. நிறைய பேரோட ஊர்ல நிறைய விசேஷங்கள்லாம் நடக்கும், திருவிழா நடக்கும். இது எங்க ஊர்ல நடக்கிற திருவிழா.
எல்லாரும் எல்லாரும் இந்த வீடியோ பாருங்க.
ஆமா, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் வீடியோ, வாட்ச் வாட்ச் எண்ட் வரைக்கும் பாருங்க.
அப்படியே வாங்க, முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்றோம்.
ம் ஆமா,
எங்க ஊர்ல என்ன நடக்குதுன்றதை நீங்களும் பாருங்க.
உங்க ஊர்ல என்ன நடக்குன்றது கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க போலாம் வீடியோக்குள்ள.
அங்க போயிட்டு பா.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் இங்க பாருங்க, நாங்க கோழி வாங்கியிருக்கோங்க. கலர் கோழி. அம்பரீஷ் குட்டிக்காக கலர் கோழி வாங்கியிருக்கோம். சொல்லு, நீ கோழி வாங்கியிருக்க, கலர்
கலர் கோழி,
யாரு அவங்களாம்?
கோழி வாங்கியிருக்கோம்.
யாரு யார் அம்பரீஷ்? உன் ஃப்ரெண்ட்ஸா?
கலர் கோழி.
எல்லாரும் இவரோட ஃப்ரெண்ட்ஸு.
இல்ல, நம்ம போன வீடியோலயே சொல்லிட்டு இருப்போம்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா
பல்லாவரம் போன வீடியோலயே நம்ம காமிச்சிருப்போம் கோழி வாங்கினதை. ஒரே அடம் புடிச்சு சார் அழுது புலம்பி வாங்கிட்டு வந்தாரு. உருண்டு பரண்டு இந்த கோழியை வாங்கிட்டு வந்தாரு. வாங்கிட்டு வந்து ஒரு டூ டேஸ் தாங்க, டூ டேஸ் கூட இல்ல, ஒரு ஒன் டே அதுக்கு சாப்பாடு போட்டிருப்பாங்க, அவ்வளவுதான்.
ஆமா,
அதுக்கப்புறம் அது எங்க இருக்குன்னு கூட கண்டுக்கல. அதுக்கு நான் தான் இப்ப அதை வளர்த்துட்டு இருக்கேன். இவனை வளர்க்கறது பார்த்தா இப்ப அதை வேற நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் டெய்லியும். நல்லா இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு வரும்போது குட்டியா வந்துச்சா, இப்ப நல்லா பெருசாயிடுச்சு, நல்லா ஓட ஆரம்பிச்சிருச்சு, கலர் போயிடுச்சு.
கொஞ்சம் பெருசாகுது கலரு. பெருசாக பெருசாக பாருங்க, அது கலர் வேற போயிடுச்சு, ஒயிட் ஆகுது, ஒரிஜினல் ஆகுது.
இது ஆக்சுவலா அந்த பிராய்லர் கோழி தான். கடையில எல்லாம் நம்ம கறி வாங்குறோம்ல, அந்த கோழி தான்.
கோழி தான்.
இந்நேரம் இந்த கடையில வந்து ஊசி போட்டு பத்து நாள்ல பெருசாகி வித்து கறியை சாப்பிட்டு இருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து அது ஆரோக்கியமா வளர்ந்துகிட்டு இருக்கு. ரவை கேழ்வரகுலாம் சாப்பிட்டு வளர்ந்துகிட்டு இருக்கு. வரும்போது குட்டியா வந்துச்சுங்க. இப்ப நல்லா ஓட ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா ஆமா ஆமா
இதை வந்து பிடிக்கவே முடியல. நம்ம ஏதாவது கீழே பேப்பர் மாத்தலாம்னு பார்த்தா பிடிக்க கூட முடியல, அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு இப்போ. ஆஹ் சரி வாங்க, மணி ஆறு மணி ஆயிடுச்சு.
ஆமா,
கோயில்ல ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடும். அப்படியே வாங்க போலாம். நடந்தே போலாமா?
ஆ போலாமே.
நடந்தே போலாம். எல்லாரும் நான் அந்த சைடு காமிக்கிறேன். சம் நிறைய பேர் நடந்து போயிட்டே இருக்காங்க. ஏன்னா நம்ம கார் பைக்லாம் எடுத்துட்டு போனா அங்க எங்க பார்க் பண்றதுன்னு தெரியல, பயங்கர கூட்டமா இருக்கு. இதுதான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸே. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்க இருந்தது அப்பார்ட்மெண்ட். அந்த ஊர்ல இதெல்லாம் செலிப்ரேட் பண்ணது பண்ணல. இது வந்து ஒரு ஒரு சின்ன கிராமம் மாதிரின்னு நினைக்கிறேன் நம்ம இருக்க ஏரியா. அதனாலதான் இதெல்லாம் பண்றாங்க,
அப்படி கிடையாது, வளர்ச்சியெல்லாம் ஆயிடுச்சு, எங்கேயோ போயிடுச்சு. அந்த பழக்க வழக்கங்களை விடாம இருக்காங்க.
விடாம இருக்காங்க.
நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டா? எத்தனை? அறுபத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு.
அறுபத்தி ஒன்பதாவது சிவராத்திரி.
ஆமாம், அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு இது மயான கொள்ளை இந்த ஊர்ல.
ஆமா, அதனால ஊர்ல வந்து இந்த ஊர் மக்கள் வந்து இதை விடாம செய்யறாங்க.
நம்ம அப்படியே போய் பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் போய்கிட்டு இருக்காங்க. சரி அப்படியே நடந்தே போயிட்டு எங்க ஊரை காமிக்கிறோம் நாங்க உங்களுக்கு. என்ன பையோட கிளம்பிட்டீங்க?
மஞ்சள் பை எங்க போனாலும் கோயிலுக்கு போனால் மஞ்சள் பை எடுத்து போயிருக்கேன். அதுதான் இந்த மஞ்சள்.
ஏன்னா அது இந்த பை எதுக்காக எடுத்துட்டு போறோம்னா, சுடுகாடுல வந்து ஒரு பொம்மை மாதிரி வச்சு அது ஏதோ சொல்றாங்க, எனக்கு தெரியல, ஏதோ கொல்ல மயான கொல்லைன்னா அது ஏதோ
ஆமா, அது கொல்ல விடுவான்னு சொல்லுவாங்க, மயனை கொல்ல சொல்லுவாங்க. அது உள்ள சாம்பல் எலுமிச்சை பழம்லாம் வச்சிருப்பாங்க.
தெரியல, நானும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன், தெரியா.
அது
அது ஏதோ சாம்பல் மாதிரி கொடுப்பாங்களா, எலுமிச்சம்பழம் சாம்பல்லாம் அதெல்லாம் எடுத்துட்டு வந்து.
அது இல்லாம இல்ல இல்ல வண்டியில தொங்கிட்டே போறாங்கல்ல, அவங்களும் தூக்கி தூக்கி போடுவாங்க எலுமிச்சை பழத்தை. நம்ம பிடிக்கணும், நம்ம பிடிக்கணும்.
அப்படியா? ஆமா, அந்த சாம்பல் எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டு வாசல்ல கட்டி, ஆல்ரெடி நம்ம கேட்ல கட்டியிருக்கோம். போன வருஷம் போன வருஷம் நம்ம அப்பதான் வீடு கட்டிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா ஆமா
அப்பவே அந்த சாம்பல் ஒருத்தவங்க சொன்னாங்க, அதை வாங்கிட்டு வந்து வீட்டுல கட்டுங்க திருஷ்டிக்கு அப்படின்னு சொன்னாங்க. நாங்க அதே மாதிரி வந்து கட்டினோம். இப்ப ரெண்டாவது வருஷமா வந்துருச்சு. இப்போ வரைக்கும் அந்த சாம்பல் நம்ம வீட்டுல அப்படியே தான் இருக்கு அவுக்கல.
ஆமா ஆமா. அப்ப வீடு கட்டிட்டு இருந்தோம், பூசு வேலை கூட நடக்கல.
ஆஹ் அதை வாங்க கீழே கீழே பாத்துவோம். ஆமா, இப்ப வந்து அந்த சாம்பல்லாம் அது என்னன்னு தெரியல எனக்கு, அதோட ஸ்டோரிஸ் எல்லாம் தெரியல, தெரியாம எதையும் சொல்லக்கூடாது. ஆஹ் நம்மளும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போறோம்.
இல்ல படையெடுப்பாங்க ஊர் மக்களே. சூப்பர் விசேஷமா இருக்கு பாருங்க, எவ்வளவு ஜனம் போகுது பாருங்களா, ஜாலியா போறாங்க எல்லாரும்.
ஆமா,
நீங்க இந்த ரோடுலயே வர முடியாதுங்க, செம டிராபிக் இருக்கும், போய மாதிரி வர முடியாது நீங்க.
ஏ பிளர் ஆகுதுப்பா.
அதை தாண்டி அங்க ஆப்போசிட் ரோட்ல தான் சுடுகாடு இருக்கு, அங்கதான் பண்ணுவாங்க அது. இதுக்கப்புறம் சாமியெல்லாம் வரும், காட்டுறேன் இருங்க உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா காட்டுவாங்க. எவ்வளவு பேர் வராங்க பாருங்க, படை எடுக்குது.
ஏ ஜாலியா இருக்குப்பா எனக்கு இதெல்லாம் அது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். எங்க வீட்டுக்குள்ளேயே இருப்போமா, இப்போதான் இது மாதிரிலாம் நடக்கிறத பாக்குறோம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் ஞாபகம் வருதேங்கிற மாதிரி நடக்குது.
அரோகரா அரோகரா.
திருவிழால இருந்து வந்த கையோட டின்னர் செய்ய ஆரம்பிச்சாச்சு. அம்பரீஷ் குட்டிக்கு ரொம்ப பசிக்குது பசிக்குதுன்னு அங்கேயே ஒரே டார்ச்சரு. அதனால வந்ததுமே டின்னருக்கு வந்தாச்சு. பூரி வேணுமாங்க. காலை நைட் இந்த நேரத்துக்கு பூரி கேக்குறாரு. தோசை ஊத்தணுமானா வேண்டாமா, காலையில தோசை சாப்பிட்டாரா, அதனால இப்ப தோசை வேணாமா. பாருங்க, என்ன வேணும் உனக்கு? என்ன கேட்ட நீ சாப்பிட? சொல்லு, சவுண்டா சொல்லு.
பூரி,
பூரி பூரி கேட்டிருக்காரு. பூரிக்கு பூரிக்கு சைட் டிஷ் என்ன வேணும் கேட்ட?
சாம்பார், சாம்பார்.
சவுண்டா பேசு. சாம்பார். பூரிக்கு சைட் டிஷ் சாம்பார் வேணுமா இப்போ? சரி கேட்டுட்டாரு, வாயை திறந்து குழந்தை கேட்டுட்டா அடி வாங்குவேன்.
எனக்கு மேகி தான் வேணும். மேகி மேகி
பூரி கேட்டுட்டு நான் பூரிக்கு ரெடி எல்லாம் பண்ணிட்டேன். சரி குழந்தை வாயை திறந்து கேட்டுருச்சு, அது சாப்பிட்ற ஒரு அரை பூரிக்காக நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு செய்வோமேன்னு சொல்லி மேகி எல்லாம் கிடையாது.
எனக்கு மேகி தான் வேணும்.
வந்ததுமே அறக்க பறக்க பசிக்குதான். சரி கட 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 கடன்னு ஒரு பக்கம் சாம்பார் எப்படி சொல்றது, அப்படி எல்லாத்தையும் போட்டு ஒரே ப்ரெஷர் குக்கர்ல வச்சுட்டோம்னா சாம்பார் ஒரு பத்து நிமிஷத்துல ரெடி ஆயிடும். அதுக்குள்ள நம்ம பூரி மாவு பிசைஞ்சிட்டோம்னா சாம்பார் ரெடி பண்றதுக்குள்ள பூரியும் போட்டுடலாம். எல்லாமே ஒன்னா போட்டு அப்படியே கடகடன்னு ஒரு சாம்பார். ஒரே சவுண்டா இருக்கு. வெளியில வந்து பட்டாசு வெடி கம்முன்னு இருப்பான், பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. கோயில் திருவிழா இல்லைங்களா, பட்டாசு வெடிக்கிறாங்க. நைட்டு வந்து பாட்டு கச்சேரிலாம் இருக்கு கோவில்ல. நம்ம வீடு பக்கத்துல தானே இருக்கு கோவில். நைட்டு பாட்டு கச்சேரிலாம் இருக்கு. எங்க போறது, போகணும்னு ஆசை, குழந்தையெல்லாம் வச்சுட்டு போக முடியாதுல்ல. அவ்வளவுதாங்க. இன்னொரு பத்து நிமிஷத்துல சாம்பார் அவ்வளவுதான். எல்லாத்தையும் போட்டு அப்படியே ஒரு நாலு விசில் விட்டு எடுத்து தாளிச்சு கொட்டிட்டா சாம்பார் ரெடி. பூரி மட்டும் போட்டுட்டு காமிக்கிறேன்.
ம்.
பத்து நிமிஷத்துல சாம்பார் ரெடி. அப்படியே கடைஞ்சிட்டு தாளிச்சு ரெடியா வச்சாச்சு. அவ்வளவுதான், சாம்பார் ரெடி. இந்த பக்கம் பூரி மாவும் பிசைஞ்சாச்சு. அப்படியே கடகடன்னு போட்டு கொஞ்சம் ஒரே ஒரு ரெண்டு பூரி மட்டும் அம்பரீஷ் குட்டியை சாப்பிட்டு தூங்க வச்சுட்டா வேலை முடிஞ்சதுங்க. என்னது பசிக்குது?
பசிக்குது.
இப்ப வச்ச உடனே ஒரு பத்து பூரி சாப்பிட போற, அப்படிதானே? சாப்பிடுற ஒரு பூரிக்கு அம்பரீஷுக்கு பூரி ரெடி, பூரிக்கு சாம்பாரும் ரெடி. சாப்பிடலாமா? சாப்பிடலாமா?
சூடா இருக்கா? சாப்பிடாமலே சூப்பரா இருக்கு சொல்ற. எப்படி இருக்கு? வாய் திறந்து சொல்லு. சரி முழுகிட்டு சொல்லு, பொறுமையா சொல்லு, முழுங்கிட்டு பொறுமையா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? உனக்கு பூரி தானே ரொம்ப பிடிக்கும். நீ தானே டெய்லி பூரி கேட்ப ஸ்கூலுக்கு. சரி ஓகே. சாம்பார் பூரி நல்லா இருக்கும் நல்லா இல்லையோங்க? நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு அம்பரீஷ். இல்ல நிஜமா நல்லா இருக்கா? சரி நான் விட்டுட்டுமா? நல்லா இருக்கா? சரி இங்க காரு காமி காமி கிட்ட காமி. சாம்பார் பூரி கட் பண்ணவா? சாப்பிடும்போது வீடியோ வேணாவா? சரி ஓகே, சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்க்கலாம். சரி கட் பண்ணிடு.
ஆமா, அதோ போயிட்டு வரதுக்குள்ளே அதுக்குள்ளேயே பூரிலாம் ரெடி பண்ணி எல்லாம் சாம்பார் ரெடி பண்ணிட்டு இருக்க.
அம்பரீஷ் குட்டி, அம்பரீஷ் குட்டிக்காக.
அம்ரிஷ்கா?
ஆமா, புள்ள என்ன கேட்டாலும் எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும் செஞ்சிடலாங்க.
ஆ.
அதே நமக்கு இல்ல அவர் கேட்டா கூட எனக்கு சோம்பேறித்தனமாயிடும். ஆனா போப்பா பூரி தானே வேணும், ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடு அப்படின்னு சொல்லுவேன். ஆனா அம்பரீஷ் குட்டி கேட்டுட்டான், அவன் சாப்பிடுற ஒரு பூரி இருந்தாலும் சரி குழந்தை கேட்டுருச்சேன்றதுக்காக நான் கட்ட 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 நீங்க போயிட்டு அரை மணி நேரத்துக்குள்ள நான் சாப்பாடு வச்சு பூரி போட்டு அம்பரீஷ் சாப்பிட்டே முடிச்சிட்டான்.
ஓ, பூரிக்கு சைடு சாம்பாரா?
இப்போ இவங்களுக்குலாம் பூரி போட போறேன். ஆமா, வெறும் சாம்பார் தான்.
என்ன சாம்பார் இது?
ஏன்னா மசாலாலாம் வறுத்து அரைச்சி பண்ணலாம்னு தான் நினைச்சேன். ஆனா அவன் டக்குன்னு பசிக்குது பசிக்குதுன்னா சரி அதனால ஒரே குக்கர்ல அப்படியே ஒன் பாட் ரெசிபி மாதிரி அப்படியே ஒரே குக்கர்ல எல்லாத்தையும் வச்சுட்டேன்.
ம் ம்
நல்லா தான் இருக்கும் இதுவும்.
சரி
சாம்பார் பொடி ரெடிமேட் சாம்பார் மசாலா அதை போட்டு தான் வச்சேன், நல்லா இருக்கும்.
சரி.
உங்களுக்கு பூரி பிடிக்கும்ல?
யார் யார் சாப்பிட்டது? எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் யாரும் சாப்பிடல, அம்பரீஷ் மட்டும் தான் சாப்பிட்ருக்கான்.
அம்பரீஷ் மட்டும் சாப்பிட்டாங்க.
இப்பதான் நீங்க வந்தீங்க, உங்களுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து சூடா சாப்பிட போறோம்.
சரி, சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
அப்புறம் ஆஹ் மயான கொலைலாம் பார்த்துட்டு வந்தாச்சுங்க.
பயங்கரமாக போச்சு. சரியான கூட்டம். இப்போதாங்க ரோடே ஃப்ரீயாக இருக்குது.
சூப்பரா போச்சு.
எவ்வளோ தூரம் நம்ம டிராஃபிக்கு, செம்ம டிராஃபிக்கு ஏரியாவே.
ம் டிராஃபிக்கு பஸ் எல்லாம் ரூட் மாத்தி விட்டுட்டாங்க.
அப்புறம் இன்னைக்கு தான் எல்லாம் இப்போ சரியாயிடுச்சு.
நல்லா இருந்துச்சு. நாங்க இதுதான் வந்து மேரேஜ் பண்ண ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் வருஷம் பார்த்தோம். அந்த அந்த அளவுக்கு எனக்கு அப்போ விவரம் இல்லை, என்னன்னு என்னன்னே தெரியல அந்த அளவுக்கு அந்த டைம்லாம்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் இதுதான். அதுக்கப்புறம் நம்ம வேற வீட்டுக்கு போயிட்டோம், அந்த வேற ஏரியாவுக்கு போயிட்டோம். அங்க இதெல்லாம் கிடையாது.
ஃபர்ஸ்ட்டு நாங்கள் இதே ஊரில் தான் ரெண்ட்டுக்கு இருந்தோம்.
ஆமா
லீஸ்க்கு லீஸில் இருக்கும்போது பார்த்தோம்.
ஆமா
இப்போ நம்ம சொந்த வீடு கட்டி சொந்த வீட்டிலேருந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்.
ம் அதெல்லாம் ஓகே. அதெல்லாம் வந்து பல பல நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு.
அது ஸ்டோரி இருக்கு.
பல பல தடைகளையும் கஷ்டங்களையும் நிறைய சோகங்களையும் பார்த்துதான் இந்த சிரிப்புக்கு பின்னாடி அவ்வளவு சோகங்கள் இருக்கு எங்களுக்குள்ள.
ஆமாம்.
ஆஹ் அதெல்லாம் சொல்லணும்னா நிறைய வீடியோஸ் போய்கிட்டே இருக்கும். ஒரு நாள் ஷேர் பண்ணலாங்க.
ம், அப்படியே சொல்லி முடிச்சுட்டு அப்படியே ஹாப்பி உமன்ஸ் டே சொல்லிடு.
ஆமாங்க, இன்னைக்கு வந்து உமன்ஸ் டே நேத்தே முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் நம்ம இன்னைக்கு தான் vlog எடுத்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆஹ் அனைவருக்கும் ஆஹ் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
என்னோட தோழியா இருக்கிறவங்களுக்கும் சரி, அன்பான அக்காக்கள் தங்கச்சிகள் எல்லாருக்குமே, அம்மா நிறைய நம்ம வீடியோஸ் பாக்குற நிறைய பேர் அம்மாவா இருக்கட்டும், தங்க- தங்கச்சியா இருப்பாங்க, அக்காவா இருப்பாங்க, பாட்டியா இருப்பாங்க, எல்லாருக்குமே மகளிர் தின வாழ்த்துக்கள்.
தாய். ம்
என்னங்க மகளிர்னா என்னங்க சும்மா வாங்க? எத்தனை மகளிர் தினம் வாழ்த்துக்கள் வந்து என்ன மகளிர் தினம் கொண்டாடி என்னங்க பிரயோஜனம்?
என்ன
அந்த பாண்டிச்சேரி இஷ்யூஸ் எல்லாம் கேட்கும் போது அப்படியே நெஞ்சே பதறுதுங்க. பெண் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு வச்சிருக்கவங்க எல்லாம் அடியில வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு தான் இருக்கணும் போல அந்த அளவுக்கு.
இங்க
ஏன்னா அந்த நம்ம ஒரு அம்மாவா இருந்து அந்த இடத்துல யோசிக்கும் போது கொடூர நகர் நரக வேதனைங்க அதெல்லாம்.
இல்ல, பெண்கள் இல்லாம பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகாது. ஆனா பெண்கள் இவனுக்கு பண்றதுனால பெண்கள் குழந்தை பெத்துக்கிறதுக்கும் எல்லாம் யோசிப்பாங்க.
ஆமா யோசிப்பாங்க. பெண் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருக்க வரதை விட பெண் பிள்ளைகளை உள்ள வச்சு வளர்த்துக்கு வளருங்கன்னு சொல்றதை விட ஆண் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
ஆ
அதுதாங்க ஒரு பெரிய விஷயம். ஆனா அதெல்லாம் நினைக்கும் போது நம்ம ஒரு அம்மாவா அந்த இடத்துல இருந்து அந்த பேரண்ட்ஸோட ஃபீலிங்ஸை யோசிக்கும் போது அவங்க எல்லாம் எப்படி தாங்குனாங்களோ, நம்மளாம் அந்த இடத்துல இருக்கும்போது நினைச்சே பார்க்க முடியல.
ஆமா, ஐயோ
ஆஹ் அந்த மாதிரி ஒரு சேஃப்டியே இல்லாத ஒரு சமூகத்துல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எத்தனை பேசி என்ன பயன்? ரெண்டு நாளைக்கு பேசுவோம், மூணு நாள் அடுத்தது ஒரு ஹாட் நியூஸ் வந்துச்சு அதை தூக்கி போட்டுட்டு ஊத்து ஓடி மூடிட்டு அதுக்கு ஒரு நியாயமே கிடைக்காம போயிடும். இப்படிதான் போய்கிட்டு இருக்கு.
இதுதான் போயிட்டு இருக்கு. அனிதால இருந்து நீட் அனிதால இருந்து எல்லாமே போயிட்டு இருக்கு.
என்ன ஆமா வேற என்ன பண்றது?
அப்படிதான்
எப்படி ஒரு சமுதாயத்துல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
முடிஞ்ச வரைக்கும் சேஃப்டியா பாத்துங்க உங்க பசங்களை,
ஆமா அவ்வளவுதாங்க.
வேற ஒண்ணும் கிடையாது.
ஆஹ் இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு டே, நல்லா சூப்பரா போச்சு. இந்த மயான கொள்ளை நல்லா சாமி தரிசனத்தோட செமையா போச்சு.
ஆமா, நாங்க பூரி சாப்பிட்டுட்டு
அவ்வளவுதான், வீட்டுக்கும் வந்தோம். ஆஹ் அம்பரீஷும் சாப்பிட்டாச்சு, நாங்களும் பூரி சுட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டு ஒரு மன நிம்மதியோட தூங்க போறோம்.
தூங்கப்பா தூங்கணும். ஆமா
ஆஹ் அவ்வளவுதான், நம்மளும் வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம வீடியோ யாராவது புதுசா பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா ஆமா,
என்னங்க காசா பணமாங்க, ஒரு ரெட் கலர்ல ஒரு பட்டன் தானேங்க, அதை ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஓகேங்க, இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.